Welcome to Vibe with Aadhu. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹெல்த்தியான டிஃபன் ரெசிபி, வெள்ளை சோள இட்லி. இதே போல் என் சேனலில் நிறைய சிறுதானிய ரெசிபிஸ் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க அதையும் கண்டிப்பாக பாருங்கள். வாங்க இந்த வெள்ளை சோள இட்லியை எப்படி சாஃப்டாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். வெள்ளை சோள இட்லிக்கு 2 டம்ளர் சோளம் எடுத்துக்கலாம். இது 200 கிராம் பிடிக்கும் இந்த சோளம் டம்ளர். இப்போ 400 கிராம் எடுத்துக்கிறேன் நான். 2 ஆளாக்கு சோளம் எடுத்திருக்கேன். அரை டம்ளர் இட்லி அரிசி, அரை ஆளாக்கு இட்லி அரிசி, அரை ஆளாக்கு பச்சரிசி. இட்லியும் பண்ணலாம் இந்த மாவுல, தோசையும் பண்ணலாம். தோசை பண்றதா இருந்தால் கொஞ்சம் பச்சரிசி சேர்க்கிற போது தோசை நல்லா வரும். அதுக்காக பச்சரிசியும் இந்த இட்லி மாவுல சேர்க்கிறேன். அரை டம்ளர் பச்சரிசி, கொஞ்சம் வெந்தயம், 3/4 டம்ளர் உளுந்து எடுத்திருக்கேன். எல்லாம் சேர்ந்து 3 டம்ளர் சோளம், 2 டம்ளர் அரிசி, 2 அரை அரை டம்ளர் 1 டம்ளர் சேர்த்துருக்கோம். 3 டம்ளர் ஆகுது. அதுக்கு 3/4 டம்ளர் உளுந்து எடுத்திருக்கோம். இதை தனியாக நல்லா 4 தடவை கழுவிட்டு இது அரிசியும் சோளத்தையும் ஊற வச்சிடுறேன். உளுந்தும் 3/4 டம்ளர் எடுத்திருக்கேன், இதையும் ஊற வச்சிடலாம். ரெண்டும் 6 மணி நேரம் ஊறட்டும். ஊறின பிறகு சோள தோசைக்கு அரைச்சிட்டு வரலாம். பாருங்க, சோளம் ஊற வச்சு 6 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கிரைண்டர்ல போட்டுக்கலாம். இப்போ உளுந்தையும் ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு உளுந்த 1 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து வச்சிருக்கேன். இப்படி அரைக்கிற போது நல்லா உபரி நல்லா வரும். அதுக்காக உளுந்தை போட்டிருக்கேன். உளுந்தையும் சோளத்தையும் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். சோளம் வந்து கொரகொரப்பாக இட்லி கரைக்கிற மாதிரி அரைக்க வேண்டாம், நெய்ஸாகவே அரைச்சிக்கலாம். ஏன்னா அப்போ தான் தோசை, ஊத்தப்பம் எல்லாம் செய்கிறதுக்கும் நல்லா இருக்கும், இட்லியும் நல்லா தான் இருக்கும். அதனால நெய்ஸாகவே அரைச்சிட்டு வந்துடலாம். இது ரெண்டையும் நான் அரைச்சிட்டு வந்து உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, நல்லா மாவு அரைச்சி வச்சுட்டோம். நெய்ஸாக அரைச்சிருக்கோம். கரைச்சி வச்சிடலாம். உப்பு போட்டுட்டேன். உப்பு போட்டு இந்த மாவை கரைச்சி வச்சிடலாம். 8 மணி நேரம் நல்லா புளிக்கட்டும். இந்த மாவுலையே தோசையும் ஊற்றிக்கலாம், குழிப்பணியாரம் பண்ணலாம். சோளத்தில் குழிப்பணியாரம் பண்ணலாம். இட்லிக்கும் ஆகும், 3க்கும் ஆகும் இந்த மாவு. 8 மணி நேரம் புளிக்கட்டும். இட்லி ஊற்றி காட்டுறேன். பாருங்க, 8 மணி நேரம் ஆகி நல்லா மாவு பொங்கி வந்திருக்கு. இப்போ இந்த மாவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா பொங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம இட்லி தட்டில் போட்டு இட்லியாக வேக வச்சுக்கலாம்.
பாருங்க, இட்லி தட்டில் ஊற்றி வச்சுட்டோம். இங்கே அடுப்பில் தண்ணி கொதிச்சிட்டு இருக்கு ஸ்டவ்ல. நம்ம இதை போய் அடுப்பில் இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு கொண்டு வந்துடுறோம். பாருங்க, வெள்ளைச்சோள இட்லி ரெடி. இந்த சிறுதானிய உணவு நம்ம உணவுல சேர்த்துக்கணுங்கிறதுக்காக சோளம் அரிசி வச்சு இட்லி பண்ணாத சோளத்துல பண்ணியிருக்கோம். கொஞ்சமா அரிசி சேர்த்துருக்கோம். இதோட சோளத்தோட குவான்டிட்டி தான் ஜாஸ்தி. நல்லா சாஃப்டா பாருங்க, நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கு இட்லி. நல்லா மெத்து மெத்துன்னு சாஃப்டான இட்லி ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே போல அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.